Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க மாங்காய் பச்சடி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மாங்காய் பச்சடி எல்லோரும் செய்கிற ஒன்று தான். நம்மளும் செய்யலைன்னா அது சாமி குத்தமாயிடும். அதனால் நானும் மாங்காய் பச்சடி செஞ்சுட்டேன். ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த மாங்காய் பச்சடி. மாங்காய் பிடிக்க பிரியர்களுக்கு மாங்காவை எப்படி வேணாலும் செஞ்சு சாப்பிட்லாம். அதில் மாங்காய் பச்சடி இந்த அம்மியில் வச்சு நசுக்கிட்டு அப்படியே மிளகாலாம் வச்சு நசுக்கிட்டு அப்படியே ரெண்டும் ஒன்றா நசுக்கி கொட்டையோடு வச்சு நசுக்கிட்டு சாப்பிடுவாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் ஸ்கூல் போகையிலலாம் அந்த மாதிரி நசுக்கி டப்பாவில் வச்சு எடுத்துகிட்டு போய் சாப்பிட்ருக்கேன். அந்த மாதிரி பிடிக்கும். இந்த மாதிரியும் பிடிக்கும். வெல்லம் போட்டு அப்படியே கொஞ்சம் தட்டில் வச்சுட்டு அப்படியே வலிச்சு வலிச்சு அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே நடப்பேன். அதுவும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். உப்பு போட்ட மாங்காய் மாங்கான்னு சொன்னாலே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் இங்கே வந்து சென்னைக்கு வந்ததுக்கப்புறம் மாங்காய்னாலே கண்ணில் பார்த்துக்கிற மாதிரி இருக்குது. அந்த சீசனில் தான் வாங்கலாம். இப்போ ஒட்டு மாங்காய் ஒன்று வாங்கி இந்த மாதிரி தோலை வச்சு தான் நான் சீவிருக்கேன், கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ நீங்கள் வந்து தோல் இல்லாமையும் நீங்கள் வந்து தோலை சீவிட்டும் செய்யலாம். இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சுக்கோங்க. கடுகு உளுந்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா காஞ்ச மிளகா பச்சை மிளகா ரெண்டும் போட்டு ஒரு ரெண்டு மூணு காஞ்ச மிளகா தோல் வந்து அந்த காமெல்லாம் எடுக்காமல் தான் சேர்த்துருக்கேன். பச்சை மிளகாவை புட்டுட்டு சேர்த்துருக்கேன். ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு தாளிச்சுக்கோங்க. அவ்வளோதான் இதில் தாளிசம். இப்போ மிளகாத்தூள் ஒரு கால் டீஸ்பூனு, மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கோங்க. ரொம்பலாம் வேண்டாம். ம பெருங்காயத்தூள் கொ கொஞ்சமாக இப்போ ஒரு பிஞ்சு போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ மாங்காய் வள்ளி சேர்த்துக்கோங்க. மாங்காவை இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு நிமிஷம் அப்படி போட்டு இப்படி ரெண்டு பெரட்டு பெரட்டினா போதும். மாங்காய் வந்து ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஆனால் வந்து இங்கே கிடைக்காது ரொம்ப. மா ஒட்டு மாங்காய், நீள மாங்காய் எங்கள் வீட்டுக்குள்ளேயே மாங்காவாக இருக்கும். ஆனால் இங்கே சென்னைக்கு வந்ததுக்கப்புறம் மாங்காய்லாம் வந்து எப்பயாவது தான் அந்த சீசன் டப்ப டயத்தில் கிடைக்கும். போய் மார்க்கெட்டில் வாங்கிட்டு வாங்கன்னா அவர் அந்த மாங்காய் மாங்காய் மாங்கான்னு பைத்தியமாக நிற்காதன்றுவார். அதனால் மாங்காய் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது கிடைக்கிறப்ப இது மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணி சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். காய்ச்சல்லாம் வந்துச்சுன்னா இந்த மாதிரி மாங்காய் தொக்கு, மாங்காய் பச்சடி இதெல்லாம் செஞ்சு ஒரு டப்பாவில் வச்சுட்டோன்னா ஒரு கஞ்சி, நொய்யரிசி கஞ்சி வச்சுட்டு இதை தொட்டுட்டு சாப்பிட ரொம்பவே நல்லாயிருக்கும். சும்மாவே சாப்பிட்லாம். இப்போ தண்ணி கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் போல் தண்ணி ஊற்றிருக்கேன். இது கொஞ்சம் நல்லா வேகட்டும். வேந்ததுக்கு அப்புறமா நம்ம சர்க்கரை, வெல்லமோ இல்லை நாட்டு சர்க்கரையோ எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக வைக்கலாம். அது நல்லா வெந்து இது மாதிரி கொ தண்ணி கொதிக்கும். கொதிக்கும் போது எடுத்து பார்த்தோம்னா நம்ம தோல் வந்து ஹார்டாக இருக்கக்கூடாது. தோல் கொஞ்சம் வெந்திருக்கணும். அப்போ தான் வந்து எடுத்து சாப்பிட்றப்போ நல்லாயிருக்கும். இப்போ நம்மளுக்கு வந்து அந்த மாங்காய் தான் வெந்திருக்கு. அந்த தோல் நல்லா வேகணும். நல்லா சாஃப்டாக வெந்தால் தான் வந்து நல்லாயிருக்கும் பச்சடி. இது வந்து வருஷப்பிறப்புக்கெல்லாம் செய்வாங்க. வேப்பம்பூ போட்டு செய்வாங்க. அந்த கசப்பு, துவர்ப்பு, இனிப்பு எல்லாமே கலந்த ஒன்று. அந்த வாழ் அந்த வருஷம் வந்து நமக்கு வந்து அப்படி எல்லாத்தோடையும் ஆரம்பிக்கணுங்கிறதுக்காக வருஷப்பிறப்புக்கெல்லாம் இதெல்லாம் செய்வாங்க. தேங்காய் பூ சி வேங்க வேப்பம்பூ கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் போட்டு செய்வாங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும்.
சாமிக்கு அந்த வைக்கிற இலையில, தலவாழை இலையில இந்த மாங்காய் பச்சடி வைப்பாங்க. பல பேருக்கு தெரிஞ்ச விஷயம், நான் தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். இதில் இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் நாட்டு சக்கரை தான் நான் இன்றைக்கி சேர்க்குறேன். நீங்கள் வெல்லம் வேணும்னாலும் ஒரு ரெண்டு க ஒரு அச்சு வெல்லம், பெரிய வெல்லமாக இருந்தால் ஒரு மாங்காய்க்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தான் நான் வெல்லம் சேர்த்துருக்கேன். ரொம்ப சேர்க்க வேணாம், திகட்டும். இப்போ நல்லா இந்த மாதிரி நல்லா கிளறிக்கோங்க. கிளறிட்டு நான் ஒரு பத்து நிமிஷம் அந்த வெல்லம் கரைஞ்சி அதோட நல்லா மெல்ட் ஆகுற மாதிரி ஆகட்டும். அது வரைக்கும் நம்ம கொதிக்க விடலாம். இப்போ நம்ம அந்த நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறதுனால கலர் வந்து கொஞ்சம் ப்ரௌன் கலரில் இருக்குது. நீங்கள் வெல்லம்லாம் சேர்த்திங்கன்னா நல்லா அந்த ஒரு மஞ்சள் கலரில் நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கே. இப்போ நல்லா தண்ணியெல்லாம் இழுத்துட்டு அந்த வெல்லம்லாம் கரைஞ்சி அந்த மாங்காவோட நல்லா இந்த மாதிரி நமக்கு கிடச்சிருக்கு. நல்லா ஒரு சட்டியிலே வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் கிளறி விட்டிங்கன்னா சூப்பராக வந்துடும். மாங்காய் பச்சடி யாருக்கெல்லாம் பிடி பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் வந்து அடிக்கடி செய்ய மாட்டேன், இங்கே வந்து கிடைக்காது எனக்கு. காய்கறியில் அந்த மாங்காய் மட்டும் வாங்காமல் வருவாங்க எங்கள் ஹஸ்பண்டு. ஆனால் இப்போ இப்போ கொஞ்சம் கொஞ்சம் சொல்லி வாங்கிட்டு வராரு. இப்போ மாங்காய் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. என் வாய்ஸ் கொஞ்சம் சரியில்லை, எனக்கு ஃபீவர், ஹெவி ஃபீவரு. அதனால் என்னால் சரியாக பேச முடியல. சாரி, மன்னிச்சுக்கோங்க. இந்த மாங்காய் பச்சடி ரெசிபி யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய ரெசிபி நம்ம சேனலில் வரும். எனக்கு வந்து உடம்பு ரெக்கவர் ஆனதுக்கப்புறம் தான் நான் வந்து ஃபுல்லாக அதில் ஃபுல் ஃபிச்சாக நான் வந்து இறங்கலான் இருக்கேன். இப்போ நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கலான்ட்டு தான் ரெண்டு மூணு நாளாக அதிகமாக நான் வந்து எதுவுமே போட முடியல எனக்கு. மாங்காய் பச்சடி ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்போதும் போல் உங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.